அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் டாக்டர் சியாம் அவர்களை வந்து கைது செய்யணும், கைது செய்யணும் அப்படின்னு ஒரு சில பேர் ஒப்பாரி வைப்பதை பார்க்க முடிஞ்சுது. ஏன் கைது செய்யணும், எதுக்கு கைது செய்யணும், எதற்காக கைது செய்யணும் அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழகத்தையே உலுக்கிய நெல்லை கவினுடைய படுகொலையை கண்டித்து புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக நெல்லையில் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுது. அங்கே இந்த சமூகத்தை சார்ந்தவங்க தான் இப்படி குற்ற செயலை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, தொடர்ந்து கொலை பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு சமூகத்தை பேசியதாக வந்து அந்த சமூக சார்ந்தவங்க வந்து கைது செய்யணும், கைது செய்யணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாங்க. சமூக நல்லிணக்கத்தை யார் கெடுக்கிறா? புதிய தமிழகம் கட்சி சமுதாய நல்லிணக்கத்தை விரும்ப போய் தான் புதிய தமிழகம் கட்சியினுடைய வெள்ளி விழா மாநாட்டில் அண்ணன் திருமாறன்ஜி அவர்களை வந்து மேடை ஏற்றி பேச வச்சு அழகு பார்த்தது. தமிழ் சமூக ஒற்றுமையை விரும்ப போய் தான். ஆனால் என்றைக்கு நாங்கள் மேடையில் ஏற்றி தமிழ் சமூக ஒற்றுமையை விரும்பினோமோ அதுக்கப்புறமே இந்த சௌத்திரி போன்ற ஆள்கள் இவங்கெல்லாம் வந்துக்கிட்டு அவர் என்ன தியாகியா, அவர் என்ன இராணுவத்தில் இருக்காரா அப்படின்னு பேசும்போது நீங்கள் அவங்கள கண்டிச்சிருந்தீங்கன்னா இன்றைக்கி அண்ணன் சியாம் அவர்கள் பேசியிருக்க மாட்டாங்க. அப்புறம் இன்னொரு நாய் ஒன்று பேசுனுச்சு, யார்ரா அது இம்மானுவேலு, எவன்டா அது இம்மானுவேல்னு சொல்லி. நீங்கள் அப்போ சொல்லியிருக்கணும், இம்மானுவேல் சேகரன் யாராக இருந்தால் உங்களுக்கு என்னய்யா, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கய்யா, அவங்க சமுதாயம் அவங்களுக்காக இப்போ அவர் செய்த தியாகத்தை சொல்லி இது பண்ணுதுன்னு சொல்லி நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், அவரை தான் கண்டிச்சிருக்கணும். அவரை கண்டிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் சேமன்னு பேசியிருக்க வேண்டிய அவசியம் வந்திருக்காது, தேவை வந்திருக்காது. அதுக்கப்புறம் கவர்மெண்ட்டு அரசு விழா கொடுக்குது, மணிமண்டபம் கட்டுது, அதை போய் எதிர்த்து கோர்ட்டில் வழக்கு. அப்போ கேட்டிருக்கணும், உங்க என்னமோ போராடி வாங்கிட்டு போகிறாங்க, நமக்கு தேவையா, நம்ம வேலையை நீங்கள் பாருங்கன்னு சொல்லியிருந்தீங்கன்னா நீங்கள் சேமன்னு பேச வேண்டிய சூழ்நிலை வந்திருக்காது. சேமன் அப்படி தப்பாக ஒன்றும் பேசலையே. நீங்கள் சேமனை மேலே கோவப்படுறதை விட்டுப்புட்டு நீங்கள் உங்கள் சமூகத்தை நல்வழிப்படுத்த வேண்டிய வழியை பாருங்கள், அதுதான் நல்லது. மணக்கரையில் ஒரு 60 வயசு இருக்கக்கூடிய ஒரு பேச்சுமுத்து என்ற ஒரு பெரியவரை வெட்டி கொல்றாங்க. வெட்டி கொன்னுட்டு எதுக்காக அவரை கொலை பண்ண அப்படின்னு கேட்கும்போது, நான் வெட்டி பழகுனேன் அப்படின்னு சொல்கிறேன். நீங்கள் அப்ப என்ன சொல்லியிருக்கணும், ஏ உனக்கு வெட்டி பழகணும்னா உங்கள் ஆத்தாலே உங்கள் அப்பனே வெட்டி பழகு, அதை விட்டு போய்ட்டு அரசு ஏன்டா வெட்டி பழகுறேன்னு சொல்லி உங்கள் சமூகத்தில் என்ன பண்ணியிருக்கணும், நல்வழிப்படுத்தியிருக்கணும். சரின்ட்டு நாங்குநேரில் ஒரு பையனை வெட்டுறாங்க. ஏன் வெட்டுறாங்க அப்படின்னா, நல்லா கபடி விளாண்டான்னு சொல்லி அவன் வெட்டிருக்காங்க, நல்லா விளாட்றான்னு சொல்லி வெட்டிருக்காங்க. அப்போ என்ன பண்ணியிருக்கணும், அவன் விளையாட நீயும் விளையாடியா அப்படின்னு அந்த சமூகத்தை உள்ள இளைய தலைமுறையில் நல்வழிப்படுத்தியிருக்கணும். சரி, கழுகுமலையில் ஒரு பையனை வெட்டுறான். எதுக்கு வெட்டுறாங்கன்னு பார்த்தா நல்லா படிக்கிறான்னா வெட்டினாங்க. எப்படின்னு பாரு, ராஜாமணின்னு என்ற ஒரு நபர் வெட்டி கொலை பண்ணுறாங்க கீழே இருக்கிறான். ஏன் வெட்டுறாங்க அப்படின்னு பார்த்தா, அவனுடைய ஆட்டுக்குட்டியை இந்த மாயாண்டி என்ற ஒரு பையன் திருடிருக்கான். அதை ராஜாமணி போய் அவங்க ஊரில் சொல்லியிருக்கான், இப்படி ஆட்டுக்குட்டியை திருடுறான் ஏன் அப்படின்னு. அதுக்கு வந்து ராஜாமணி வெட்டி கொன்னு விட்டான்.
ஏன் அவன் ஆடு வளர்க்குறான், அவன் இது மாடு வளர்க்குறான், நீ மாடு வள, அதை விட்டு போட்டு அவன் எதுக்கு ஏன் எடுக்கணும்னு சொல்லி அவங்க நல்வழிப்படுத்தினீங்கன்னா இன்றைக்கி டாக்டர் சேம் அண்ணன் பேசியிருக்க மாட்டான். திருநெல்வேலி தாமிரபரணி ஆற்றுல 2 பேரும் குளிச்சுட்டு வராங்க. அவங்களுடைய செல்ஃபோனை துட்டெல்லாம் பிடுங்கிட்டு அவனை என்ன ஜாதின்னு கேட்டு அவனை அடித்து அவன் மேலே என்ன பண்ணுறாங்க, அவன் மூஞ்சில் சிறு கழிக்கிறாங்க. இதை கண்டித்து அந்த சமூகம் அந்த சமூகத்தை கண்டித்து அந்த தலைவர்கள் பேசியிருந்தால் இன்றைக்கி இப்படி நாங்கள் பேச வேண்டிய இது வந்திருக்காது. அதனால் வந்து நாங்கள் வந்து சமூக நலத்தை எப்பவும் எப்பவும் விரும்ப செய்கிறோம். நீங்கள் உங்கள் சமூகத்தை நல்வழிப்படுத்துறதை விட்டுப்புட்டு எங்கள் மேலே நீங்கள் இது கோவப்பட்டு இது பண்ணணும் ஆகும் ஒன்றும் கிடையாது. சரியா? ஒரு சேமண்ணன் பேசிட்டாருன்னு இவ்வளோ கோவப்படுறீங்க. நீ 100 சேமண்ணை உருவாகி பேசாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் உங்கள் சமூகத்தை நல்வழிப்படுத்துங்க அப்படின்னு உங்களை அன்புடன் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.